அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய விமானங்கள் தற்பொழுது ஈரானை நோக்கி தாக்குதலை நடத்தலாம் என்ற ஒரு செய்தி மிகப்பெரிய அளவில் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவின் உடைய ஸ்டெல்த் விமானங்கள் ஈரானை நோக்கி செல்லக்கூடிய தயார் நிலைகளில் இருப்பதாகவும் பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் குவாமை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படை மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டிருக்கும் அறிவிப்பு நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் அது சார்ந்த உலக அரங்கில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போரில் அமெரிக்கா நேரடியாக பங்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்கா ஈரானின் உடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய போர்ஷோ அணு ஆராய்ச்சி மையத்தை அழிப்பதற்குரிய நடவடிக்கையாக ஒருவேளை பங்கர் பஸ்டர் குண்டுகளை ஈரானினுடைய அந்த நிலையங்கள் மீது வீசலாம் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. இதன் காரணமாக பி டூ ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானங்கள் குவாமை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும், அதைவிட சவுதி அரேபியாவில் அதிகளவிலான அமெரிக்க விமானங்கள் குவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஒருவேளை ஈரான் அமெரிக்க யுத்தத்தில், ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் அமெரிக்க விமானங்கள் ஈரானுக்கு எதிரான தாக்குதல் நடத்தினால் இது நிச்சயமாக ஒரு பிராந்திய மோதலாக, உலக மோதலாக வெடிக்கும் என்று ரஷ்ய அதிபர் புடின் எச்சரித்த சூழ்நிலையில் தற்போதைய அமெரிக்காவினுடைய பொறுப்பற்ற செயற்பாடுகள், இந்த ட்ரம்ப் நிர்வாகத்தின் உடைய ஆத்திரமூட்டும் செயற்பாடுகள் ஒரு உலக யுத்தத்தை ஏற்படுத்தி விடுமா என்ற அச்சம்தான் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் உடைய உளவு சேவைகளுடன் தொடர்புடைய மொசாட்டினுடைய தொடர்புடைய இருபத்தி ஆறு பேரை இன்றைய தினமும் கைது செய்திருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஜூன் பதிமூன்று வரை இன்று வரை ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக இவர்களிடமிருந்து அதிநவீன ட்ரோன்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் பல்வேறுபட்ட ஆவணங்களை தாம் கையகப்படுத்தியிருப்பதாகவும், இவர்களுக்கு விரைவில் விசாரணை செய்து தகுந்த தண்டனையை விரைவாக வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை ஈரானினுடைய நீதித்துறை ஆணையம் எடுத்து வருகின்றது என்ற செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து இன்று ஓஎஸ்சியின் உடைய இஸ்லாமிய கூட்டமைப்பு அரபு லீக்கினுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. ஈரான் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலை அரபு லீக் கண்டித்திருப்பதுடன் இது ஈரானின் இறையாண்மையை அப்பட்டமாக மீறுவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இஸ்தான்புல்லில் நடந்த அவசர கூட்டத்தில் அமைச்சர்கள் இந்த தாக்குதல்கள் பிராந்திய அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் விரைவாக செயற்பட்டு மத்திய கிழக்கு போரை தடுக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலின் நடவடிக்கைகள் பிராந்தியம் முழுவதும் வேண்டுமென்றே ஒரு போரை திருப்புவதாக அமைந்திருப்பதாக துருக்கி அதிபர் எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் இந்த அரபு லீக்கினுடைய கூட்டங்கள், இஸ்லாமிய கூட்டமைப்பு ஓஐசியினுடைய கூட்டங்கள் அவர்கள் கடும் கண்டனங்களை வெளியிடுவதை விட எந்த ஒரு மாற்றத்தையும் இங்கே ஏற்படுத்துவதில்லை என்பதை காசா யுத்தத்தில் தெளிவாக பார்த்திருக்கின்றோம். காசாவில் ஐம்பத்தி ஆறாயிரம் பொதுமக்கள் கொல்லப்படும் வரை அவர்கள் இந்த அரபு லீக் மாநாடுகளை கூட்டியும் இஸ்லாமிய கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய ஓஐசியை கூட்டியும் கடும் கண்டனங்களை வெளியிட்டு கொண்டே இருந்தார்களே தவிர யாரும் இஸ்ரேலுக்கு எதிராக காசா மக்களுக்காக களத்தில் இறங்கவில்லை என்பதுதான் ஒரு துயரம் நிறைந்த உண்மையாக இருக்கின்றது. இவர்களுடைய கடும் கண்டனங்களும் மிரட்டல்களும் அச்சுறுத்தல்களும் ஊடகங்களை கண்டால் ஆவேசமாக துருக்கி அதிபர் எர்டோகனை போல் பேசுவதும் எந்த ஒரு மாற்றங்களையும் களத்தில் ஏற்படுத்தாது. அதை விடுத்து களத்தில் இறங்கி ஏதாவது இஸ்ரேலினுடைய அக்கிரமங்களை நிறுத்துவதற்கு இவர்கள் செயற்படுவார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இருந்த போதிலும் அவர்களும் தங்களுடைய பங்குக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துவிட்டு தங்கள் வேலைகளை பார்க்க சென்று விட்டார்கள் என்பதைத்தான் நாங்கள் தற்போது அறியக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதிப்படை என்று ஒரு அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல், அமெரிக்கா ஒருவேளை ஈரானின் உடைய மலைகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அணு மையத்தின் மீது தாக்குதலை நடத்தினால் அது ஈரான் அமெரிக்க மோதலாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுகின்றன. இந்த நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதலை நடத்தினால் செங்கடலில் உள்ள அனைத்து அமெரிக்க கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களையும் தாக்க தாங்கள் தயாராக இருப்பதாக கவுதிப்படை அன்சார் அல்லா அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஈரானுக்காக இந்த போரில் இறங்குவதற்காக லட்சக்கணக்கான ஏமானிய குடிமக்கள் தங்கள் பின்னால் அணிவகுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் மிகப்பெரிய சேதங்களை ஈரானிய தாக்குதல்களால் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இராணுவ உட்கட்டமைப்புகள், பொருளாதார உட்கட்டமைப்புகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் தலைநகர் டெல் அவிவ், ஹைஃபா போன்ற நகரங்கள் மக்கள் வாழ முடியாத அளவுக்கு அந்த நகரங்களை விட்டு வெளியேறும் அளவுக்கு மிக கடுமையான ஈரானிய தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. இந்த தாக்குதலை சமாளிக்க முடியாத இஸ்ரேல் அரசு தற்போது ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனி குறிவைத்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அயதுல்லா அல் கமேனியை குறிவைத்து பல்வேறுபட்ட தாக்குதல்களும் தற்போது நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியான நிலையில் அயதுல்லா அல் கமேனி தற்போது ஒரு அறிவிப்பை விடுத்திருப்பதாக நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளால், இஸ்ரேலினுடைய தாக்குதலால் தான் கொல்லப்பட்டு விட்டால் தனக்கு பின்னர் யார் இந்த பொறுப்பை வழிநடத்துவது, யார் இந்த நடவடிக்கைகளை செய்வது என்று மூன்று பேருடைய பெயரை அவர் வெளியிட்டு நெகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றார். இதில் ஒருவர் வலி நஷார், ஈரானிய நிபுணர், பேராசிரியர் ஜொகான்ஸ் கெப்பிங்ஸ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மற்றும் இன்னொரு எலக்ட்ரானிக் தொடர்புகள் எதுவும் தற்போது அற்ற நிலையில் ஹமேனி பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக ஈரானிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
இருந்த போதிலும் ஹமேனி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது தன்னுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல், இஸ்ரேல் அமெரிக்க படைகளினால் மிகப்பெரிய ஒரு உயிராபத்து ஏற்பட்டிருக்கும் சூழலில் கூட இந்த ஈரானிய தேசம் தொடர்ச்சியாக வழிநடத்தப்பட வேண்டும். தனக்கு ஏதாவது ஆபத்துக்கள் நடந்துவிட்டால் அதனால் தங்களுடைய நோக்கம், தங்களுடைய கொள்கை, தங்களுடைய நீண்ட நெடிய போராட்டம் அமைதிப்படுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஹமேனி தன் ஆபத்தான சூழ்நிலையிலும் கூட தன்னுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் அடுத்து இதை யார் வழிநடத்துவது என்பது குறித்து சிந்தித்திருப்பது உண்மையிலேயே அயதுல்லா அல் ஹமேனி குறித்து மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. தான் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார். கொடூரமான எதிரி அவரை குறிவைத்து பல்வேறுபட்ட தாக்குதல்களை பல்வேறுபட்ட பகுதிகளில் நடத்தி கொண்டிருக்கின்றான். இந்த கணத்தில் கூட தன்னுடைய உயிரை விட தனக்கு பின்னர் தனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் இதை வழிநடத்துவது யார் என்று அவர் அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். எனவே ஈரானின் அடுத்த இராணுவ கட்டமைப்புகளை வழிநடத்துவது யார், ஒவ்வொரு முக்கியமான துறைகளை வழிபடுத்துவது யார் என்று அனைத்து விடயங்களையும் அயதுல்லா அல் கமேனி வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரானின் ஸ்பகானில் உள்ள ஒரு அணுசக்தி நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஸ்பகானில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையத்தின் மீதான தாக்குதலில் அங்கு சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஒருவேளை இந்த தாக்குதல் பெரிய அளவில் மேலும் தொடர்ந்தால் அணுக்கசிவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதால் ஈரானினுடைய ரெட் கிராஸ் சுகாதாரத்துறையும் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்துறையும் மிக பெரும் தயார் நிலையில் இருப்பதாகவும், ஒருவேளை இந்த அணுசக்தி நிலையத்தின் மீது மேலும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் ஸ்பகான் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். அணுசக்தி கசிவு அது தொடர்பான ஆபத்துக்களிலிருந்து அவர்களை தப்பிக்க வைப்பதற்கான ஏற்பாடாக அது இருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து மிக முக்கியமாக ஈரான் அமெரிக்கா இடையிலான இந்த உச்சக்கட்ட மோதலை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இரண்டு தரப்பினரும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஒன்றியம் போன்றவை கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் தற்போதைய சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் அமைதிப்படுத்துவதற்கான அல்லது அது தணிவதற்கான வாய்ப்புகள் தென்படவில்லை. மேலும் இந்த போர் அதிகரிப்பதற்கான, இது ஒரு பிராந்திய போராக மாறுவதற்குரிய ஒரு அச்ச நிலைதான் காணப்படுகின்றது. தொடர்ந்தும் இது தொடர்பான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.